கானா வினோத் மேல ஒரு ஆபாச புகார் கொடுத்தது வந்து திவ்யா. அதாவது Vijay Sethupathi அவர்கள் நேத்து விக்ரம்காக போராடினார் இல்லையா, ஆனா கானா வினோத்துக்காக அவர் போராட தவறிட்டாரு அப்படின்னு சொல்லலாம். அது என்ன, அதுக்கப்புறம் லைவ் அப்டேட், இது எல்லாத்தையுமே நான் உங்களுக்கு கொடுக்குறேன். ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே நீங்க இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ லைக் பண்ணி ஹைப் பண்ணுறேன் தட்டி விட்டுருங்க. சப்ஸ்கிரைபர் கண்டிப்பாக லைக் பண்ணணும். ஓகே, ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே இது ஒரு பெரிய டாபிக், இதை புரிகிற மாதிரி உங்களுக்கு தெளிவாக நான் சொல்லிடுறேன். ஃபர்ஸ்ட் என்னன்னா, இந்த வாரம் வந்து எல்லாருக்குமே ரோஸ்ட்டு நேற்று நம்ம எதிர்பார்த்ததை விட இன்றைக்கு சிறப்பாக பண்ணியிருக்காரு அப்படிங்கிறது தான். யாரையும் பாகுபாடு விடலை. முக்கியமாக பார்வதி கமருதீனுக்கு செமையான ஒரு ரோஸ்ட் கொடுத்துருக்காரு. மைக்கை கைட்டிட்டு பேசக்கூடாது, அது தப்பு அப்படிங்கிற ரோஸ்ட் அவங்களுக்கு கிடைச்சிருக்கு. அதுக்கப்புறமேட்டுக்கு பார்த்தீங்கன்னா கானா வினோத், திவ்யா, இதை நம்ம அப்புறம் பேசுவோம். இவங்க ரெண்டு பேருக்குமே ரோஸ்ட். ஆனால் நான் நினைச்ச ஒரு டாபிக் அவர் பேசலை, அதனால தான் இந்த டாப்பிக்கை நான் எடுத்துகிட்டு வரேன். ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னே பார்த்தீங்கன்னா திவ்யாவுக்கு வந்து கமருதீன் கூட ஒரு ஃபைட் இருந்தது இல்லையா, அதை அதை வச்சு அவர் சொல்லாத ஒரு வார்த்தையை இவங்க சொல்லிட்டு தான் சொல்லியிருக்காரு சொல்லியிருக்காங்க. கமருதீன் சொல்லாத ஒரு வார்த்தையை அதுக்காக கூப்பிட்டு மிரட்டி விட்டுருக்காரு. அதுக்கப்புறம் அவங்களுக்குள்ள நடந்த சின்ன சண்டை அது பேசப்பட்டிருக்கு. அதுக்கப்புறமேட்டு கானா வினோத்துக்கு சொல்லும் பொழுது, உங்ககிட்ட எது சொன்னாலும் எடுத்துக்க மாட்ற, நல்லது சொன்னாலும் எடுத்துக்க மாட்ற, ஏன் நீ மற்றவங்களை கலாய்க்கிற, அதே போல் உனக்கு சொன்னால் நீ ஏன் எடுத்துக்க மாட்ற அப்படிங்கிற ஒரு அட்வைஸ் தான். என்னை பொறுத்த வரைக்கும் அவர் கொடுக்கறது எல்லாமே அவங்களுடைய கேமை அடுத்த லெவலுக்கு கொண்டு போகிறது தான். அதை அப்படி அவங்க எடுத்துக்கிட்டாங்கன்னா கண்டிப்பாக முன்னேறிடுவாங்க அப்படிங்கிறது தான். இப்படி எல்லாருக்குமே பண்ணிட்டாங்க. அதே போல் சேவ் பண்ணுறதுல ஃபஸ்ட்டு கனியையும் சுபிக்ஷாவும் சேவ் பண்ணியிருக்காங்க. என்னை பொறுத்த வரைக்கும் இது நான் நல்லதுன்னு தான் சொல்லுவேன். என்னங்க கனி சுபிக்ஷாவை தலைகீழாக அப்படி பண்ணியிருக்காருன்னு கேட்டிங்கன்னா அதுதான் கேம் மெத்தட். அப்போ தான் உள்ள உள்ளவங்களுக்கு புரியாது, யா இந்த வாரம் அவங்களா அப்படிங்கிற ஒரு எண்ணம் வரும் இல்லையா, குழப்பி விடுறது தான். அப்போ தான் டைட்டில் வின்னர் கரெக்டாக வரலாம் அப்படிங்கிறது தான் அதை பண்ணுறாங்க. ஓகே, அது பாராட்டலாம். அடுத்தது நம்ம பார்வதி விக்ரம் அவங்களையும் சேவ் பண்ணிட்டாங்க. கடைசியில தான் நம்மளுடைய கானா வினோத் திவ்யாவை சேவ் பண்ணியிருக்காங்க. ஆனால் இவங்க ரெண்டு பேருக்கும் தரமான அடி, யாருமே எதிர்பார்த்துருக்க மாட்டாங்க. அதுக்கப்புறம் வெளியேறும் படலங்கள் இதெல்லாம் போயிட்டு இருந்தது. அதெல்லாம் நம்ம போன வீடியோவில் பேசிட்டோம். லிங்க் வந்து இந்த வீடியோட எண்டில் கொடுக்குறேன், பார்த்துங்க. இப்போ ஆபாச புகார் என்ன அப்படிங்கிறத தாண்டி Vijay Sethupathi ஒருத்தருக்கு பாரபட்சம் பார்க்குறாரு அப்படிங்கிறது தான். அதாவது ஒருத்தவங்களை வந்து பாராட்டுறாரு, அவங்களுக்காக சப்போர்ட் பண்ணுறாரு, அதே போல் மற்றவங்களுக்கும் பண்ண மாட்டுறாரு. இதில் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நேற்று விக்ரம் உடைய அந்த இஷ்யூ வந்துச்சு இல்லையா, ஷார்ட்டாக நீங்கள் பார்த்துருப்பீங்க. இந்த க கான்செப்டுக்கு இது தேவைப்படுறதுனால அதை நான் கொஞ்சம் எடுத்துக்கிறேன். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஷார்ட்டாக சொல்லணும்னா அவர் மேலே ஒரு தப்பான ஒரு புகாரை கொடுக்க பார்த்தாங்க. அதுதான் வந்து அந்த கான்செப்டே. விக்ரம் மேலே வந்து அது எங்கே திரும்பிடுச்சு அப்படின்னா அவங்களுடைய இன்னர் அதெல்லாம் அதை தொட்டு பார்த்துட்டு வந்துட்டாரோ, அதை தொட்டு பார்த்துட்டு வந்தியா, அதுக்கப்புறமேட்டுக்கு எந்துன்னு தெரிஞ்சுதான் எடுத்து வச்சியா அப்படிங்கிற போது அவங்க சொல்ல, அரோரா வந்து அப்போ அவர் உள்ள கையை விட்டு பார்த்துருப்பாரு நீ சொல்ல வந்தியா அப்படிங்கிறது தான். இது கண்டிப்பாக எல்லாருக்கும் மனசை கஷ்டப்படுத்தும். அதுவும் விக்ரம் மாதிரி ஆள்களுக்கு கஷ்டப்படுத்தும். வீட்டில் ஃபேமிலியெல்லாம் பார்ப்பாங்க. அது ஒரு தப்பாக டைவெர்ட் ஆகி அவங்க கொண்டு வர பார்த்தாங்க. வியானா வந்து அதை வந்து தப்பாக தான் கொண்டு வர பார்த்தாங்க. உள்ளே புந்து அரோரா என்ன பண்ணிட்டாங்க, அடித்து இல்லை இல்லை நீ இப்படி சொல்கிறணுன்னா அவங்க பயந்துட்டு ஓடிட்டாங்க. ரைட்டா? இதுக்கு தான் நேற்று அவர் வந்தார். வந்துட்டு அவர் மேலே நீங்கள் தப்பான ஒரு புகாரை திருப்பி விட பார்த்தீங்க அப்படிங்கிறத சொல்லி நீங்கள் கேமாக விளையாண்டது ஓகே, அது வந்து ஒரு துணி தான், அதை போய் நீங்கள் வந்து ஏன் இப்படி இது பண்ணுறீங்க, அவர் மேலே ஏன் ஒரு தப்பான அலிகேஷனை வைக்க பார்த்தீங்க அப்படிங்கிறத சொல்லி அவருக்கு ஒரு நியாயத்தை வாங்கி கொடுத்தார். பாராட்டுக்க வேண்டிய ஒரு விஷயம்தான். ஏன்னா எந்த ஒரு ஆம்பளைக்கும் இந்த மாதிரியான விஷயங்கள் நடக்கக்கூடாது, அது தப்பாக நடக்கக்கூடாது. நடக்கக்கூடாதுங்கிறத விட தப்பாக இந்த மாதிரி சொல்லக்கூடாது. மீரா மிதுன் சேரன் மேலே சொன்னாங்க இல்லையா, அந்த மாதிரியான விஷயங்கள் பண்ணக்கூடாது அப்படிங்கிறது தான் அவருடைய அந்த நேர்மைக்கு நம்ம பாராட்டு கொடுத்துருவோம். இப்போ தப்பான அலிகேஷன் வந்து இவங்க மேலே வச்சுருக்காங்களே திவ்யா, இது எங்கே நடந்தது அப்படின்னா திங்கட்கிழமை அந்த டாஸ்க் தொடங்கின உடனே நைட்டு ஒரு டாஸ்க் போச்சு, திடீர்னு லைவை கட் பண்ணிட்டாங்க. அப்போ கானா வினோத் திவ்யா திவ்யாவை அடிச்சிட்டாரு அப்படிங்கிற மாதிரியான புகார் போணுச்சு. நான் கூட நள்ளிரவு வீடியோலலாம் பேசியிருப்பேன், ஓகேவா. அதில் உண்மையான பொருள் என்னன்னா அடுத்து சில நாட்கள் தான் தெரிய வந்தது. என்ன அப்படின்னா இந்த இடத்துல டாஸ்க்குக்காக ரெண்டு பேர் நிற்கிறாங்க. ஒன்று கானா வினோத், இந்த பக்கம் திவ்யா. இவங்க ரெண்டு பேரும் நிற்கும் பொழுது சாண்ட்ராவோட குரல் வருது. கானா வினோத் கொஞ்சம் தள்ளி நிற்கிறாரு, கொஞ்சம் சென்ட்ரா நிறுத்துங்க அப்படிங்கிறாங்க. திவ்யா அவங்களுடைய பொசிஷனில் கரெக்டாக நிற்கிறாங்க. கானா வினோத்தை வந்து தர தரன்னு நம்மளுடைய விக்ரம் வந்து இழுத்துட்டு வராரு. இழுத்துட்டு வரும்பொழுது கானா வினோத்துடைய கை வந்து திவ்யாவுடைய பிரைவேட் பார்ட் அவங்க ஷோல்டருக்கு அந்த இடத்துக்கிட்ட கை பட்டுடுச்சு. அங்க அவர் கண் கட்டப்பட்டிருக்கு. அவரை தர தரன்னு இழுத்துட்டு வந்தது விக்ரம். இப்ப இந்த இடத்துல என்ன நடக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா அவருக்கு தெரியாம இந்த ஒரு இன்சிடென்ட் நடந்திருக்கு, அவ்வளவுதான். இது இவர் அந்த இடத்துல அவர் கையை வச்ச உடனே திவ்யா வந்து எட்டி உதைச்சிருக்காங்க. எட்டி உதைச்சிட்டு அதுக்கப்புறமேட்டுக்கு சாரி அண்ணா அப்படிங்கிறதையும் சொல்லிட்டாங்க. ஆனா நான் பார்த்தேன், பட் இது வந்து மோதனால வந்ததுன்னு நான் நினைச்சுக்கிட்டேன். இப்ப எட்டி வச்சுட்டு சாரின்னா அவர் என்ன சொல்லிட்டாரு, ஏ நீ என்னை உதச்சிட்டு சாரி சொல்லியா, நானும் உன்னை உதப்பேன் அப்படிங்கிற மாதிரி பண்ணிட்டாரு. உடனே லைவ் கட். ஒருவேளை லைவ் தொடர்ந்து இருந்தா நம்மளால எல்லாத்தையுமே அங்க பேசியிருக்கலாம். இது என்ன ஆச்சு அப்படின்னா அங்க இன்னொரு பிரச்சனை போயிருக்குது. அதாவது இது சம்பந்தமா போணுச்சா என்னன்னு தெரியல. அதனால அதை மறைக்கிறதுக்காக வேற ஒரு லைவை போட்டு விட்டானுங்க, விளம்பரத்தை போட்டு வேற லைவை போட்டு விட்டானுங்க. அதுக்கப்புறம் அங்க என்ன நடந்ததுன்றது யாருக்குமே தெரியாது. அடுத்த டாஸ்க் எல்லாம் முடிஞ்சு எல்லாம் வீட்டுக்குள்ள வந்திருப்பாங்க. சரி, இதுல என்ன ஆச்சு அப்படின்னா அடுத்து சில நாட்கள்ல திவ்யா வந்து இதை பத்தி பேசும்பொழுது பிரஜன்ட்ட சொல்றாங்க, அண்ணா அவர் வந்து ஏன் கோவப்பட்டேன் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அவர் வந்து என்னுடைய அந்த பிரைவேட் பார்ட்ல க கை வச்சுட்டாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. அதாவது நான் வந்து அதுக்கப்புறமேட்டுக்கு பேசலாம்னு நினைச்சேன், ஆனால் அதை பேசலை, ஏன்னா அங்கே டாஸ்க் இதாயிடக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு நான் போயிட்டேண்ணே. அதனால தான் நானும் உதைச்சேன். அதுக்கப்புறமேட்டுக்கு அவர் உதைச்சது அவங்களும் ஒத்துக்கிட்டாங்க. இந்த இடத்துல அவர் மேலே தப்பு கிடையாதுங்கிறது தான் நான் சொல்ல வரேன். ஏன்னா கண்ணு கட்டப்பட்டிருக்கு, கையை பிடிச்சி ஒருத்தவன் தர தரன்னு இழுத்துட்டு வரான். இழுத்துட்டு வந்த இழுத்துட்டு வந்த வேகத்துக்கு கைப்பட்டிருக்கு, அது அவருக்கே தெரியாது எங்க பட்டுச்சுன்னு கூட. ஆனா இந்த புகாரை பார்க்கும்போது அவர் மேல ஒரு தப்பான ஒரு விஷயத்தை தான் பிரஜன்ட்ட சொல்றாரு. பிரஜனும் சொல்றாரு, ஆமாமா அவரெல்லாம் அப்படிதான் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு போறாரு. இதுக்கு முன்னாடி ஒரு இடத்துல பிரஜன் வந்து கனவனத்துட்டுலாம் வச்சுக்க கூடாது, வச்சுக்கிட்டா நம்ம தராதரம் போயிடும்ன்ற மாதிரியும் பேசியிருக்காரு. ஓகேங்களா? இந்த புகாரை தான் அவங்க வச்சிருக்காங்க. இப்ப நீங்க சொல்லுங்க மக்களே, இந்த வாரத்துல ரெண்டு விஷயம் நடந்திருக்கு, ஓகேங்களா. ஒண்ணு, விக்ரம்க்கு ஒன்று நடந்திருக்கு, இந்த பக்கம் கானா வினோத்துக்கு ஒன்று நடந்திருக்கு. விஜேஎஸ் வந்து விக்ரமுக்கு பேசினார், நான் தப்புன்னு சொல்லவே இல்லை, பேசட்டும். ஆனால் கானா வினோத்துடைய பிரச்சனையை ஏன் பேசலை அப்படிங்கிறது தான் எனக்கும் புரியல. ஏன்னா அவர் மேலே ஒரு பெரிய குற்றச்சாட்டை வச்சிருக்காங்க. அவர் அவர் மேலே அவரை பற்றின சில வீடியோக்கள் வருது தான், இல்லைன்னு சொல்லலை. திவ்யா கிட்ட அவர் அதை பண்ணுறதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஏன்னா திவ்யாவுக்கும் அவங்களுக்கும் ஆகவே ஆகாது, எப்பப்போ அடிப்படி தண்டை தான். அதாவது திவ்யா யாருன்னு தெரிஞ்சு ஒருத்தன் போய் அந்த மாதிரி வேலையை பார்ப்பானா? அதுவும் ஒரு கரெக்டாக ஒரு இடத்துல வந்து ஒருத்தவங்க இழுத்துட்டு வந்து நிற்க வைக்கும் போது ஏதோ ஒரு இடத்துல பட்டதை வந்து அவங்க வந்து அப்படியே மாற்றி பிளேட்டை போட்டு விட்டாங்க. ஆனால் Vijay Sethupathi இதை அட்ரஸ் பண்ணியிருக்கணும். அதனால அவர் அதை வந்து அட்ரஸ் பண்ண அவர் மறந்துட்டாரு. கானா வினோத் மேலே நியாயங்கள் இருக்கு. ஆனால் Vijay Sethupathi ஒரு சில இடங்கள்ல பாகுபாடு பாகுபாடு பார்த்து விட்டுட்டாரு. ஆனால் இன்னைக்கு கானா வினோத்துக்கும் திவ்யாவுக்கும் ரோஸ்ட் இருக்குது, அது இல்லைன்னு சொல்லலை. ஆனால் இந்த விஷயத்தை பேசாம வேற சில விஷயங்களை அட்ரஸ் பண்ணியிருக்காரு. அவர் மேல ஒரு குற்றச்சாட்டு வந்தா அதை கேட்கிற நீங்க ஏன் இதை கேட்கல, ஒரு வருத்தம் இருக்கிறது. சரி, அவர் பேசலனாலும் நம்ம எடுத்து பேசுவோம் அப்படிங்கிறது தான். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. நம்ம அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.